வணக்கம், நான் உங்கள் கௌசி. வழிகாட்டிய வரம் என்ற கதையுடன் இன்று நான் இணைந்து கொள்ளுகின்றேன். வாருங்கள், கதைக்குள்ளே போவோம். ஏர்லங்கா விமானம் ஒரு மணி நேரம் தாமதமாக தரையிறங்க இருக்கின்றது என்னும் அறிவிப்பு கேட்டு ரவி தன்னுடைய ஒரு வயது ஒரே மகள் ரம்யாவை தோளில் போட்டபடி இருக்கையொன்றில் அமர்ந்தான். இருக்கையில் இருக்கின்றான். ஆனால் அவன் எண்ண அலைகளோ மெல்லென பின்னோக்கி நகர்கின்றன. அன்று காலை அவசர யுகத்தில் ஆயிரம் துயர சுமைகளை சுமந்த வண்ணம் மகள் ரம்யாவுக்கு ஆடைகளை மாற்றி அமரச் செய்துவிட்டு அவளுக்குரிய உணவுகளை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருந்தான். அப்போது டெலிபோன் மணி அலறியது. விரைந்து வந்து பதட்டத்துடன் ரிசீவரை காதில் வைத்தான். மருத்துவமனை தாதியின் குரல் கேட்டவுடன் திடுக்கிட்டு விட்டான். உங்கள் மனைவி உங்களுடன் அவசரமாக கதைக்க வேண்டும் என்று துடிக்கின்றார், உடனே மருத்துவமனைக்கு வர முடியுமா என்று தனது இனிமையான குரலில் கூறிய தாதி அவனுடைய சம்மதத்தை பெற்றாள். அவசர அவசரமாக சமையலறையில் நுழைந்தான். அடுப்பில் வைக்கப்பட்ட உணவோ எரிந்து மணம் பரப்பிக் கொண்டிருந்தது. அடுப்பை அணைத்தான். அப்படியே எல்லாவற்றையும் போட்டபடி குழந்தையை தூக்கிக் கொண்டு மருத்துவமனை நோக்கி விரைந்தான். குழந்தையோ பசியால் வீறிட்டது. அங்கே கண்கள் குளமாக உயிரை கையில் பிடித்தபடி இறுதி பயணத்துக்கு ஆயத்தமாகிக் கொண்டிருந்தாள் அவன் மனைவி சீதா. அழுது அடம் பிடித்த குழந்தையை வாரி அணைத்தாள். கன்னத்தில் மாறி மாறி முத்தம் கொடுத்தாள். தாயின் அணைப்பில் குழந்தை அழுகையை நிறுத்தியது. மனைவியை அணைத்தபடி மார்பில் அவளை சரித்தான் ரவி. நான் உயிர் வாழ்வேன் என்னும் மடத்தனமான ஒரு நம்பிக்கையை நீங்கள் இன்னும் வைத்திருக்கிறீர்களா? மெலிந்த குரலில் அவள் கேள்வி அவனுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தியது. எதுக்காக இப்படி ஒரு கேள்வி? இப்போது இது அவசியம்தானா? உனக்கு ஒன்றுமில்லை. என் இறுதி மூச்சு இருக்கும் வரையும் உன்னை காப்பாற்றாமல் விடமாட்டேன். இப்படியெல்லாம் உன்னால் எப்படி பேச முடிந்தது? நூறு வருடங்கள் உன்னோடு இணைந்து வாழ வேண்டும் என்னும் ஆவலுடன் தான் உன்னை திருமணம் செய்தேன். என் நம்பிக்கை வீண் போகாது, தைரியமாக இரு என்று அவளை ஆறுதப்படுத்த முனைந்தான் ரவி. இல்லை, என்னால் முடியவில்லை. ஏதோ பயங்கரமான எண்ணமெல்லாம் வந்து என் இதயத்தை கிழித்து எடுக்கின்றது.
வாழ வேண்டும் என்ற சிந்தனை என்னை விட்டு மெல்ல மெல்ல அகன்று கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டு வருடங்கள் நான் வாழ்ந்த வாழ்க்கையே நூறு வருடங்களுக்கு சமனான பொன்னான நாள்கள். உங்களுடன் தொடர்ந்து வாழ முடியாது அபாக்கியவாதியாயினும் நான் உங்களை இந்த இரண்டு வருடங்களும் நன்றாக அறிந்து வைத்துள்ளேன். ஆனாலும் எனது உயிர் என்னை விட்டு பிரியும் முன் உங்களிடம் ஒரு வரம் வேண்டி நிற்கின்றேன். தருவீர்களா? ஒரு சத்தியம் செய்து தாருங்கள் பிளீஸ். அவன் கையை இறுகப் பற்றினாள். என்ன அப்படி கேட்கப் போறாய்? என்னால் முடியுமான எதை உனக்காக செய்யாமல் விட்டிருக்கின்றேன்? சத்தியம் செய்து தாருங்கள் என்று பிடிவாதமாக அவனிடமிருந்து சத்தியவாக்கு பெற்றாள். சத்தியவாக்கு பெற்றவள் முகத்தில் கோடி நட்சத்திரங்கள் பிரகாசித்தன. என்னை இழக்கப் போகும் என் கண்மணி தாய்ப்பாசமற்று போதற்கூடாது. தாயாகவும் தந்தையாகவும் அவளை நீங்கள் வளர்ப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆனாலும் பெண் குழந்தை வளர்ந்த பின் தாயிடம் தன் அந்தரங்கங்களை பகிர்ந்து கொள்வது போல் தந்தையிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டாள். அத்துடன் என்னை இழந்த துயர் உங்கள் மனதில் அழியாத காயத்தை ஏற்படுத்தக்கூடாது. அது காலப்போக்கில் கரைந்துவிடும் நினைவாக வேண்டும். அதற்கு மறுதாரமாக ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்ய வேண்டும். இது எனது இறுதி ஆசை. வருபவள் குழந்தை மீது பாசம் வைப்பாளோ என்று நீங்கள் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. நம்பிக்கைதான் வாழ்க்கையின் அஸ்திவாரமே. எனக்காக என் ஏக்கத்தை தீர்த்து வைக்க எங்கோ ஒரு பெண் பிறந்திருப்பாள். ஒரு பெண்ணுக்கு வாழ்வு அளியுங்கள். இது என் இறுதி ஆசை. இல்லை என்று மட்டும் சொல்லிவிடாதீர்கள். என் சூக்கும சரீரம் இதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும். என்ன சொல்லுகிறீர்கள்? சொல்லுங்கள், என்ன சொல்லுகின்றீர்கள்? அவன் கண்கள் குளமாகின. இதயத்தை ஆயிரம் சம்மட்டி கொண்டு தாக்குவது போன்ற வேதனை. என்னை விட்டு போவதென்றே முடிவெடுத்து விட்டாயா? இப்படியான ஒரு சோதனை எனக்கு வர வேண்டுமா? நீ இருக்கும் இடத்தில் வேறு ஒரு பெண்ணை வைத்து பார்க்க எப்படி என் மனமிடம் கொடுக்கும்? அவன் பேசி முடிக்கவில்லை. அவள் மூச்சு நின்று விட்டது. பேச்சும் அடங்கிவிட்டது. வாக்குறுதி வாங்கிய அவள் கரம் ரவி கரங்களுக்குள் இறுக்கமாய் அடங்கியிருந்தது. தனது கரங்களை ஒரு தடவை விரித்து பார்த்தான். கண்களின் ஓரம் வடிந்த கண்ணீரை ஆள்காட்டி விரலால் தட்டிவிட்டபடி நிமிர்ந்தான் ரவி.
தான் பிறந்த மண்ணிலே வேரில் பழுத்த பலாவாய் கோரிக்கையற்று சீதன கொடுமையாலும் அந்தஸ்து வெறியாலும் முற்றி பழுத்த பலாவாய் நோக்கியும் நோக்காமலும் பருவம் கடந்து திருமணம் காண முடியாதிருந்த பேரிளம் பெண்தான் ரதி. விமானம் மூலம் தரை இறங்கிய அவள் பயணிகளிடையே வந்து கொண்டிருந்தாள். சமுதாய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் தனது மனைவியின் ஆசையை நிறைவேற்றவும் அவளை எதிர்கொண்டான் ரவி. குழந்தையை கண்ட அவள் தன் இரு கரங்களையும் குழந்தையை நோக்கி நீட்டினாள். தந்தையையும் அவளையும் மாறி மாறி பார்த்த குழந்தை அவளுடைய கையை தட்டிவிட்டபடி தந்தையின் தோளில் சாய்ந்தது. குழந்தையின் கன்னத்தை வருடியபடி ஒரு தடவை முத்தம் கொடுத்து கண்களை சிமிட்டியபடி மீண்டும் கைகளை நீட்டினாள். புன்னகை புரிந்த வண்ணம் குழந்தை அவள் கரங்களுக்கு தாவியது. அவன் விவரங்கள் முழுவதும் அறிந்த ரதி, இனிமேல் உங்கள் இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கேற்று உங்கள் குறைகளை தீர்க்கும் ஒரு உண்மையான மனைவியாக வாழ்வேன் என்பது போல் குழந்தையில் தோளியில் போட்டபடி புன்முறுவலுடன் ரவியை நோக்கினாள். ரவி தனது இடது கரத்தை இறுகப் பற்றினான். அக்கரத்தினுள் அவள் மனைவியின் கரம் இணைந்தது. மறுகரத்தை எடுத்து தன் வாழ்க்கை துணையாக போகும் ரதியின் கரங்களை பற்றினான். தன் மனைவியின் ஆசை நிறைவேறியது. ஒரு அபலைப்பெண் வாழ்வு பெறப்போகிறாள். சமுதாயம் அவனை பற்றி ஆயிரம் சொல்லட்டும், அவனுடைய மனச்சாட்சி என்றும் நன்றி சொல்லும். நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். இது போன்ற மேலும் கதைகளை வாரம் திங்கட்கிழமைகளில் நீங்கள் கேட்டு மகிழலாம். நன்றி.